வணக்கம். கிராம்பு பற்றிய சில தகவல்களை தெரிந்து கொள்ளலாம். தங்கத்தை விட மிக அதிக விலைக்கு 16ஆம் நூற்றாண்டில் ஐரோப்பிய நாடுகளில் விற்கப்பட்ட அபூர்வமான உணவியல் வாசனை பொருள் கிராம்பு. அப்போது ஒரு கிராம் தங்கம் என்ன விலையோ அதை விட அதிகமான விலை கொடுத்து ஒரு கிராம் கிராம்பினை போட்டி போட்டு மக்கள் வாங்கியிருக்கின்றனர். உலகிலேயே அதிக மவுசுமிக்க உணவுப் பொருளாக ஒன்றாக அது இருந்ததால் அதனை அபகரிக்க ஏராளமான போர்கள் நடந்திருக்கின்றன. இன்னொரு புறத்தில் கிராம்பின் மீது இருந்த மோகத்தால் உலகத்தில் பல்வேறு பகுதிகளில் கடல் மார்க்கத்தில் புது புது வழிபாதைகளும் கண்டறியப்பட்டுள்ளன. கிராம்பு மரமானது பூ பூக்கும் தாவர வகையைச் சேர்ந்தது. கடல் மட்டத்திலிருந்து சுமார் 1000 மீட்டர் வரை உள்ள மலை பிரதேசங்களில் 20 முதல் 30 டிகிரி செல்சியஸ் சீதோஷண நிலையில் கிராம்பு மரம் 25 முதல் 40 அடி உயரம் வரை வளரும். எவ்வளவு உயரமான பகுதிகளில் அது விளைகிறதோ அதற்கு ஏற்றபடி அதன் தரமும் உயர்ந்ததாக அமைகிறது. ஒரு மரத்திலிருந்து ஆண்டுக்கு 34 கிலோகிராம் அறுவடை செய்யப்பட்டு இருக்கிறது. விதைத்த ஒரு வருடத்தில் பெரிய நாற்றாக வளரும் தன்மை கொண்டது. அதை இடம் பார்த்து நடவு செய்தால் பெரிய மரமாக வளரும். 4-இலிருந்து 5 வருடத்தில் அறுவடை தொடங்கும். அதன் மொட்டுகள் பச்சை நிறத்தில் இருந்து இளம் சிவப்பு நிறத்திற்கு மாறி பூவிதழ் விரிய தொடங்குவதற்கு முன்பு அதனை கையால் பறித்து 4 நாட்கள் இளம் வெயிலில் காய வைத்தால் கிராம்பாகி விடுகின்றது. இதில் இன்னொரு அதிர்ச்சியான சம்பவம் நடந்துள்ளது. டச்சுக்காரர்கள் உலகிலேயே அதிக மதிப்புமிக்க பொருளாக கிராம்பு இருக்க வேண்டும் என நினைத்து அதற்கு உலக அளவில் எப்பொழுதுமே கிராக்கி ஏற்படும் விதத்தில் பற்றாக்குறையை உருவாக்கியிருக்கின்றனர். அதனால் அடிமைகள் கஷ்டப்பட்டு விளைவித்த கிராம்பு அதிக விளைச்சலை கொடுத்து அறுவடை அதிகரிக்கும் பொழுது அதனை கொண்டு போய் கடலில் கொட்டி விடுவார்கள் அல்லது தீயிட்டு எரித்து விடுவார்கள். போலியான பற்றாக்குறையை உருவாக்கி விலையை உயர்த்தியிருக்கின்றனர். நமது வீட்டு சமையல் அறையில் சிறிய டப்பாவில் இருக்கும் கிராம்பின் மகத்துவத்தை அறிந்து கொண்டோம். நன்றி.